அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம யாளிகள் பத்தி பார்க்க போறோம். யாளிகள்ங்கிறது ஒரு மிருகம். அந்த மிருகம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்ததுக்கான சரியான ஆதாரங்கள் நம்ம கிடைக்கல. ஆனால் கோவில்களோட சிற்பத்தை பார்க்கும்போது யாளின்னு சொல்லி ஒரு உருவம் சிற்பம் உங்களுக்கு அங்க நிறைய இருக்கும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்து புராண கடவுள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு வாகனம் இருக்கும். இந்த யாளியம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடவுள் வாகனமா வச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நவ கிரகங்கள ஒரு கடவுளான புதனோட வாகனம் வந்து இந்த யாளி தான். இந்த யாளியோட பொதுவான உடல் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருக்கும். அதோட தலைகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதங்கள மாறி இருக்குமே. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சில யாளிகளுக்கு வந்து தலையே சிங்கம் மாதிரி இருக்கும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா யாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா யானை மாதிரி உள்ள தலைகள் உள்ள யாளிகளும் நிறைய இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு பாதி சிங்கம் மாதிரியும் ஆனா அது துதிக்கைக்கு உள்ள யானை மாதிரி இருக்கும். யானையோட பலமும் சிங்கத்தோட வேகமும் இருக்கிறதாவும் சொல்றாங்க. நம்ம பழமையான கோவில்கள் தூண்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா இரண்டு காலில் நிற்கக்கூடிய முழு உயர முப்பரிமாண சிலைகள் கூட இப்பயும் நம்மளால பார்க்க முடியும். அந்த யாளியோட காலுக்கு கீழே ஒரு யானை இருக்கிற மாதிரியும் அந்த யானையை அடக்கிட்டு யாளி இருக்கிற மாதிரியும் அதை காட்டுவாங்க. அதாவது அந்த யானையை யாளி தாக்குற மாதிரி நிறைய சிற்பங்கள் இப்பயும் நம்ம பார்க்க முடியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சில சிற்பங்கள்ல யாளியோட வாய்க்குள்ளார ஒரு முட்டை வடியில ஒரு உருண்டை கல்லும் கூட இருக்கும். நம்ம கூட அதை வந்து கை விட்டு சுத்துறோம்னா அந்த கல்லு சுத்த முடியும். ஆனா நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அந்த யாளியோட வாய்க்குள்ள வந்து அந்த கல்லை வெளியெடுக்கவே முடியாது. இந்த கல்லை வந்து பாத்தீங்கன்னா யாளியோட முட்டைன்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சில கோவில்கள் வந்து இந்த யாளியை வந்து பாத்தீங்கன்னா அடக்கி அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா சில வீரர்கள் சவாரி செய்யற மாதிரியும் அவங்க கையில வாள் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதாவது குதிரைக்கு எப்படி கடிவாளம் இட்டு அது போல இந்த யாளிக்கு கடிவாளம் இட்டு அதன் மேல வீரர்கள் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். தஞ்சாவூர்ல உள்ள பெரிய கோயில வந்து பாத்தீங்கன்னா யாளிகளுக்குன்னு சொல்லியே அந்த கோபுரத்துல ஒரு வரிசையே இருக்குது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா யாளிகள் வந்து கோயில்களை பாதுகாக்கிறதுக்காகவும் மக்கள்களை ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வழி நடத்துறதுக்காகவும் இருக்குன்னு சொல்லி ரெண்டு வகையில இருக்குன்னு சொல்லி நம்பப்படுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா யாளியில துதிக்கை உள்ள யாளிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து பிள்ளையார் போன்ற உருவம் கொண்டதும் அதை வந்து பாத்தீங்கன்னா கஜ யாளின்னு, மற்றொன்று வந்து பாத்தீங்கன்னா ராஜ யாளின்னு சொல்லுவாங்க. இந்த ராஜ யாளிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்துக்கு இரு வாசல அலங்கரிக்கிறதுக்காகவும் வச்சிருப்பாங்க. நீங்க நார்மலா பார்த்தாவே சில கோயில்கள் கர்ப்பகிரக வாசலுக்கு முன்னாடி இந்த ராஜயாளி இருக்கும். சில அறிக்கை பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விலங்கினை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில அந்த காலத்துல வனப்பகுதியில வாழ்ந்திருக்கலானோ கொடூர இந்த வேட்டை விலங்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கள் அவங்க அதை கண்டு அஞ்சினாங்களோ என்று சொல்லப்படுது. காலப்போக்கில் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகரிக்கிறதுனால இந்த மிருகம் வந்து அழிஞ்சிருக்கலான்னு கருத்துக்கள் வந்து இருக்குது. ஆனா இதுக்கான சரியான ஆதாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதுவும் சரியா கிடைக்கல. பெரும்பாலான ஆராய்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா யாளிங்கிறது ஒரு புராண கட்டுக்கதை அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்து புராணத்துல வந்து நிறைய விஷயங்கள் வெளிவரும். அதுல யாளிகளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கதைன்னு தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா யாளிகளுக்கான இது வரைக்குமே எந்த ஒரு தொல்பொருள் படிவமோ அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க டைனோசருக்கு கூட உங்களுக்கு வந்து படிமங்கள் கிடைச்சிருக்கு. ஆனா யாளிகளுக்கு இது வரைக்கும் கிடைக்க கிடையாது. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா டைனோசர் காலத்துல யாளிகள் வாழ்ந்திருக்கு, யாளிகளுக்கும் டைனோசர் மாதிரி உடலோட அமைப்பு ஒத்து இருக்கனால இந்தியாவில வாழ்ந்தது வந்து பாத்தீங்கன்னா யாளிகள் அப்படின்னு இருக்கலாம், அதை தான் வந்து டைனோசர்னு சொல்றாங்க அப்படின்னு கூட சில கோட்பாடுகள் வந்து யாளிகளை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை சொல்ல போனா யாளி வந்து லெமோரியா நகரத்துல வந்து உண்மையான மிருகம் அப்படின்னு ஒரு தரப்பு மக்களால சொல்லவும் படுது. அதன் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா குமரி கண்டம் ஆழி பேரலை அழிவுற்ற போது அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த யாளிகளோட இனமும் ஃபுல்லா அழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்னு சொல்ல போனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்து புராணத்தை பிரகாரம் இது கட்டுக்கதைன்னு சொன்னாலுமே இந்து புராணத்தை படி தேவர்களோட தலைவனா சொல்லக்கூடிய இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அவரோட வாகனமா ஐராவதத்தை பத்தி நம்ம நிறைய படிச்சிருப்போம், கேள்வியும் பட்டிருப்போம். அவருடைய வாகனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிற யானை, ஒரு யானை இருக்கும். அந்த யானை வந்து வெள்ளை நிற யானையா இருக்கும். அந்த யானைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய தந்தங்கள் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஐராவதன் சொல்லுவாங்க. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு புராண கதை, அதாவது இதுவும் கற்பனை கதைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சியில வந்து ஒரு எலும்பு படிவம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த படிவத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு யானைக்கு நிறைய தந்தங்கள் இருக்கிற மாதிரி அந்த படிமங்கள் இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க விக்கிபீடியால தேடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா கோபதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விக்கிபீடியால தேடினீங்கன்னா இதை பத்தி முழு பக்கங்களும் உங்களுக்கு கிடைக்குமே. அதோட உடல் அமைப்பு முழுக்க யானை மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 தந்தம் இருக்கிற மாதிரி அந்த படிமங்கள் கண்டுபிடிச்சிருக்கு. ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த விக்கிபீடியால நீங்க முழுசா படிச்சா கூட அதுல ஒரு விஷயம் கூட நம்மளோட இந்து புராணத்தை பத்தி அதுல சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒண்ணு சொல்ல போனா ஐராவதத்தை பத்தி ஒரு பேச்சு கூட அதுல இருக்காது. ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா விக்கிபீடியால கூட இதை பத்தி, அதாவது நம்மளோட இந்து புராணத்துல சொன்ன விஷயங்கள் வந்து பொய் அப்படின்னு நினைக்க அவங்க ட்ரை பண்ணிருக்கலாம். யாழையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தான் அதுக்கான முயற்சிகள் நம்ம ஈடுபட ஆரம்பிக்கும். இதை பத்தி எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்னு நம்ம நினைச்சு நம்ம ஆராய்ச்சி தொடங்கினா மட்டும்தான், நம்ம முயற்சி பண்ணா மட்டும்தான் இந்த யாழியை வந்து வெளிக்கொண்டு வர முடியும். மிக்க நன்றி.